அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினம்தோறும் மக்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திர்மிதி மற்றும் அபுதாவுத் போன்ற நூல்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சஹீஹான ஒரு நபிமொழியை பற்றியும் அது பற்றியான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த நபிமொழிக்கு போவதற்கு முன்பாக ஒரு சில கேள்விகள். அய்யூப் அலைஹி அஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களினுடைய மனைவி பேர் யாருக்காவது தெரியுமா? அய்யூப் அலைஹி அஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களினுடைய மனைவியினுடைய பெயர் சொல்லப்படலை. அதே போன்று யூசுப் அலைஹி அஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களினுடைய மனைவி பேர் தெரியுமா? சுலைஹா. சொல்லப்படலை. இந்த கேள்விகள் எதுக்காக கேட்கப்பட்டதுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்தில் ஓதுவதற்காக ஒரு அழகான ஒரு வாழ்த்தை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். என்ன வாழ்த்துனா, பாரக் அல்லாஹு லக்க வ பாரக் அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபி கைர். இறைவன் உங்களுக்கு அபிவிருத்தி ஏற்படுத்துவானாக, பரக்கத் பொழிவானாக, உங்கள் இருவரையும் நன்மையான காரியத்தில் சேர்த்து வைப்பானாக. இதுதான் அந்த அழகான வாழ்த்திற்குரிய ஒரு பொருளாக இருக்கிறது. ஆனா சமீப நாட்களுக்கு முன்னால் நாம் பார்த்தோம்னு சொன்னா, நம்முடைய இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் பெரும்பான்மையாக திருமணத்தின் போது வேறு ஒரு துவா ஓதப்பட்டு வந்தது. அந்த துவா என்னன்னு தெரியுமா? என்ன துவா? அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு துவா. அந்த துவாவினுடைய ஆரம்பம் எப்படி இருக்கும்னா, அல்லிஃப் பைனஹுமா, இறைவா இந்த இருவருக்கு மத்தியில் நீ இணக்கத்தை ஏற்படுத்தி வைப்பாயாக அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய துவா. அந்த துவாவினுடைய சாராம்சம் எப்படி இருக்கும்னா, ஒவ்வொரு நபிமார்கள் நல்லடியார்கள் அவர்களினுடைய பெயரை சொல்லி அவர்களினுடைய மனைவியினுடைய பெயரையும் சேர்த்து சொல்லி இருப்பதாக ஒரு துவா. இந்த துவாவை ஆதாரமாக வைத்து ஏராளமான இடங்களில் பல திருமணங்களில் இந்த துவா ஓதப்பட்டு வந்த வரலாறுகள் எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். முதலாவது அடிப்படை என்னன்னா, இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியது கிடையாது. அவர்களினுடைய மகள்களுக்கு ஏராளமான கிட்டத்தட்ட 3-4 மகள்களுக்கு திருமணம் முடிந்தது. அந்த திருமணங்கள்ல இந்த துவா ஓதப்பட்டுச்சானா ஓதப்படல. ஹதீஸ்கள்ல எங்கேயுமே ஆதாரபூர்வமாக இந்த துவா இடம்பெறவே இல்லை. இது ஒரு பலவீனமான ஒரு துவா. இன்னும் எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னா, மதுஹபினுடைய நூல்கள்ல கூட இந்த ஒரு துவா கிடையாது. யாரோ ஒருவர் எப்படியோ உருவாக்கிய துவா ஒட்டுமொத்த மக்களிடத்திலும் பிடித்து கொண்டது. ரசுல்லா ஓதுனதில்லை, சஹாபாக்கள் ஓதுனதில்லை, மார்க்கத்துல எங்கேயுமே ஆதாரம் இல்லாத ஒரு துவா. இது போக இதனுடைய கருத்தை எடுத்து பார்த்தாலும் அந்த கருத்திலும் ஏராளமான சிக்கல்கள் இருக்கிறது. இந்த துவா எப்படி வரும்னா, அல்லிஃப் பைனஹுமா, இந்த இரு தம்பதியினர்களையும் நீ இணைத்து வைப்பாயாக. கமா அல்லஃப்த பைன ஆதம் வ ஹவ்வா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரெண்டு பேரையும் நீ எப்படி இணக்கமாக ஏற்படுத்தி வைத்தாயோ அந்த இணக்கத்தை இவர்களுக்கு ஏற்படுத்துவாயாக. அடுத்து வரக்கூடியதெல்லாம் பார்த்தோம்னா எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் வ அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த பைன அய்யூப் வ ரஹீமா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களினுடைய மனைவி பேர் ரஹீமா என்று சொல்லி எங்கிருந்து ஆதாரமாக எடுத்தான்னு தெரியல. குர்ஆனிலும் அய்யூப் நபியினுடைய மனைவியினுடைய பெயர் சொல்லப்படல, ஹதீஸிலும் சொல்லப்படவில்லை. அய்யூப் அவர்களுக்கும் அவர்களினுடைய மனைவி ரஹீமாவிற்கும் எப்படி நீ இணக்கத்தை ஏற்படுத்தினாயோ அதை போன்று ஏற்படுத்தி வை. ஆதாரமே இல்லாத, இன்னும் சொல்ல போனால் இது ஒரு அவதூறு. அய்யூப் நபியினுடைய மனைவியினுடைய பேரே தெரியல, ஏதோ ஒரு பேரை சொன்னா இது அவதூறு ஆகுமா ஆகாதா? இதை போன்று ஏராளமான நபிமார்களினுடைய பெயரை சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் சப்ராவிற்கும் எவ்வாறு நீ ஏற்படுத்தி வைத்தாயோ, மூசா நபியினுடைய மனைவி பேர் என்ன சப்ரா என்று சொல்லி இவர்களாக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் கிடையாது. இன்னும் ஒரு படி கூடுதலாக போய் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், யூசுப் நபியை பொறுத்த வரைக்கும் கமா அல்லஃப்த பைன யூசுஃப வ சுலைஹா, யூசுப் நபி அவர்களுக்கும் சுலைஹா அவர்களுக்கும் நீ எவ்வாறு இணக்கத்தை ஏற்படுத்தினாயோ அதை போன்று இந்த தம்பதியினருக்கு இணக்கத்தை ஏற்படுத்தி வை என்பதை போன்று ஒரு பிரார்த்தனை. பொதுவாக எல்லா நபிமார்களுக்கும் திருமணம் முடிந்தது, எல்லோருக்கும் மனைவிமார்கள் இருந்தார்கள். ஆனால் யாரினுடைய பெயரும் சொல்லப்படவில்லை. ஒரு சில நபிமார்களினுடைய மனைவியினுடைய பெயர் தான் ஹதீஸ்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. யூசுப் நபியினுடைய மனைவியினுடைய பெயரும் சொல்லப்படலை. ஆனால் வரலாற்றுல எவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, சுலைஹா என்று ஒரு பெண்மணி இருந்தார்கள். அந்த பெண்மணி யாருன்னா யூசுப் நபி அவர்களினுடைய மனைவி கிடையாது, அந்த அமைச்சரினுடைய மனைவி. வரலாறில் பதியப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. என்ன செய்தி சொல்லப்படுறாங்கன்னா, யூசுஃபினுடைய மனைவி அவர்கள் சுலைஹா கிடையாது, அந்த அமைச்சரினுடைய மனைவி யாருன்னா, கதவெல்லாத்தையும் அடைச்சிட்டு யூசுஃபை அடைவதற்கு நினைப்பார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை தவறின் பக்கம் இழுப்பார்கள். இழுத்து விட்டு மிகப்பெரிய ஒரு கடுமையாக, நீங்கள் கட்டாயமாக என்னோடு இந்த தவறில் ஈடுபட்டே ஆக வேண்டும், இல்லை என்றால் உங்களை நான் சிறையில் அடைத்து விடுவேன் என்று சொல்லி மிரட்டல் விடுத்தார்கள். அந்த பெண்மணியினுடைய பெயர் சுலைஹா என்று வரலாறுகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த துவாவை நம்ம கேட்டோம்னா எந்த அளவிற்கு ஒரு அவதூறான, எந்த அளவிற்கு ஒரு மானங்கெட்ட ஒரு துவாவாக இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. யூசுப் நபியினுடைய மனைவி சுலைஹா அவர்களே கிடையாது. வரலாறுல ஒரு பேச்சு எப்படி போய்கிட்டு இருக்குன்னா, சுலைஹா அவர்கள் அமைச்சரினுடைய மனைவின்னு இருக்கு. இப்ப யூசுப் அவர்களுக்கும் சுலைஹா அவர்களுக்கும் இணக்கத்தை இந்த தம்பதியினர்களுக்கு ஏற்படுத்தி வைனா எந்த அளவிற்கு ஒரு அர்த்தமற்றதாகவும் இந்த ஒரு பிரார்த்தனை இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது போன்று இன்றைக்கு காலத்திலும் கூட ஒரு சில இடங்களில் இந்த பிரார்த்தனை ஓதப்பட்டு வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. திருமணத்தின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அழகான ஒரு பிரார்த்தனை இருக்கிறது. பாரக் அல்லாஹு லக வ பாரக் அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் தேவைப்படக்கூடிய ஒன்றே ஒன்று இறைவன் என்னுடைய பரக்கத். நம்ம கோடி ரூபாய் சம்பாரிச்சு அது அல்லாஹ்வினுடைய பரக்கத் இல்லைன்னா அந்த கோடி ரூபாயும் குப்பைக்கு சமம். 100 ரூபாய் சம்பாரிச்சு அதில் இறைவனினுடைய பரக்கத்து இருந்தால் நிச்சயம் நாம் அந்த கோடி ரூபாய் சம்பாதிப்பவர்களை விட மிகப்பெரிய ஒரு ஆனந்தமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை இறைவனினுடைய பரக்கத்தின் மூலமாக நம்மால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஆக இது போன்ற விழிப்புணர்வுகளை நாமும் அடைந்து பிற மக்களுக்கும் எடுத்து சொல்லி இனி வரக்கூடிய எல்லா நிலைகளிலும் ஒவ்வொரு தம்பதியினர்களுக்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த இந்த ஆதாரபூர்வமான பிரார்த்தனையை ஓதி நன்மை அடையக்கூடிய நன்மக்களாக ஒரு ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.